Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, அஸ்தம் நட்சத்திரம். பிரயாண பிரியர்கள் நீங்கள் ஒரு சிலரை பார்த்திருப்பீர்கள். வயதானவர்கள் வீட்டுக்குள் நடப்பதற்கே சற்று சிரமப்படுகின்ற அளவுக்கு வயதானவர்கள். அவர்களுக்கு அடிக்கடி டூர், சுற்றுப்பயணம் செல்வதில் ஆசை அதிகமாக இருக்கும். யாரேனும் சுற்றுப்பயணத்துக்கு ஏற்பாடு செய்து அழைத்தால் விரும்பி செல்வார்கள். பஸ் ஏறக்கூட கஷ்டம், இருப்பினும் ஏறுவார்கள். நன்றாக சுற்றி பார்க்க முடியாது, இருந்து இருந்தாலும் சுற்றுவார்கள். இப்படி பிரயாண பிரியர்கள் இருக்கிறார்கள். சொல்லப்போனால் ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு பெரியவர், ஏதேனும் ஒரு பெரியவர் இப்படி இருப்பார். திட்டும் வாங்குவார். ஆனாலும் அந்த ஆசையை அவர் விடமாட்டார். இது அவரை சொல்லி குற்றமில்லை, அமைந்த அமைப்பு அப்படி. அந்த அமைப்பு எப்படி இருக்கும் பார்ப்போம். ஒருவருக்கு லக்கணம் சரவீடு. சரவீடு என்று சொன்னால் மேஷம், கடகம், துலாம், மகரம் இவை சரவீடுகள். இந்த சர வீட்டுக்கு உடையவன் எங்கே இருக்கிறான்? இன்னொரு சர வீட்டில் இருக்கிறான். இந்த சர வீட்டுக்கு உடைய லக்னாதிபதி யாருடைய நட்சத்திரம் பெற்றான்? சர வீட்டுக்கு உடையவன் நட்சத்திரம் பெற்றான். பற்றாக்குறைக்கு ஒரு சர வீட்டிலிருந்து ஒரு சுபன் லக்கணத்தை பார்க்கிறான். எல்லாம் சரம் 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 என்றே வருகிறது. இப்படிப்பட்டவர்களுக்கு இரண்டு குணங்கள் கண்டிப்பாக இருக்கும் என்று சத்தியமாக சொல்லுகிறது, அடித்து சொல்லுகிறது சாஸ்திரம். அது என்ன இரண்டு? ஒன்று, அரசியல் ஈடுபாடு. அரசியல் என்று சொன்னால் கட்சிக்குத்தான் போக வேண்டும் என்ற அவசியம் இல்லை, வீட்டிலேயே இருக்கலாம்.
கட்டுப்பாடு விதிக்கலாம், இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நிர்பந்திக்கலாம். ஆட்சி செய்ய ஆளுமையோடு இருக்க ஆசைப்படுகின்ற ஆத்மாக்களுக்கு தான் அரசியல் என்று சொல்லலாம், சொல்லுவார்கள். அடுத்து ஊர் சுற்றுவதில் விருப்பம். ஏன்? சரம் சிரம் உபயம் என்று மூன்று இடங்கள் உண்டு. சரம் துரிதம், இதற்கு வைத்த பெயர், சாஸ்திரம் வைத்த பெயர் துரிதம். லக்னாதிபதி சரமாயிருந்து, லக்கணம் சரமாயிருந்து லக்னாதிபதியும் சரவீட்டில் இருந்தால் அவன் எந்த வேலையையும் மெதுவாக செய்ய மாட்டான். அவசரம் அவசரம் அவசரம். இவர்களெல்லாம் வண்டி ஓட்டினால் எடுத்த எடுப்பிலேயே தொண்ணூறு கிலோமீட்டர் போவார்கள். சிரம், அவர்கள் கையில் பைக்கை கொடுத்தா கூட முப்பது மைலுக்கு மேல் போக மாட்டார்கள். உபயம், தொண்ணூறிலும் செல்வார்கள், முப்பதிலும் செல்வார்கள், இடத்திற்கு ஏற்றார் போல். இது பொதுவான ஒரு பண்பு. லக்கணமும் சரி, லக்னாதிபதியும் சரி, லக்கணம் ஏறிய நட்சத்திரத்தை அதிபதியும் சரி, எல்லாம் சரம் சரமாக வந்ததால் உடல் அத்துணை வலிமையாக இல்லாது போனாலும் அவர்கள் இருக்கும் மட்டும் உள்ளம் வலிமையாக இருக்கும். பல விஷயங்களை பார்க்க ஊர் சுற்ற பெரிதும் விரும்பும். இந்த ஆர்வம் அவர்களுக்கு உடல் பலத்தை கொடுக்கும். ஆக சரமாக இருந்தால் சுற்றுவதில் விருப்பம். அன்பர்களே, ஒரு முக்கியமான விஷயத்தை அறிந்து கொண்டோம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, எதிர்பாராது வந்த ஒரு பிரச்சனையால் ஒரு விஷயத்தை கற்க வேண்டிய நிர்பந்தமும், கற்று அந்த கஷ்டத்தை நீக்குகின்ற முயற்சியும் அந்த முயற்சியில் வெற்றியும் இன்று உங்களுக்கு உண்டு. ரிஷபராசி அன்பர்களே, நியாயமாக உங்களுக்கு வரவேண்டிய ஒரு மதிப்பு, ஒரு பரிசு, ஒரு விருது வருவதற்கும் உங்கள் கையில் கிடைப்பதற்கும் கால தாமதம் ஆகின்றது. இந்த நாள் வந்து சேர வேண்டியது கால தாமதமாக வருவதாக காட்டுகிறது. மிதுன ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் உங்கள் திறமையை காட்டி ஒரு குறிப்பிட்ட பணத்தை பெறுவதற்காக முயற்சி செய்வீர்கள். அந்த முயற்சி வெற்றியை கொடுக்கும். கடகராசி அன்பர்களே, சரியான முயற்சி சரியான நேரத்தில் சரியான இடத்தில் உங்களால் செய்யப்பட்டு நிறைவான பலனை பெற்றுத்தரும் நல்ல நாள் இந்த நாள். சுறுசுறுப்பும் பரபரப்பும் நிறைந்த நல்ல நாள். சிம்ம ராசி அன்பர்களே, விரயம் உண்டு. குறிப்பாக பண விரயம் உண்டு. உங்கள் கை காசு உங்களை அறியாமலேயே உங்களை விட்டு போகலாம் வாய்ப்பு உண்டு. கவனமுடன் இருக்க வேண்டும். பஸ்ஸில் செல்வோர் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். கன்னிராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். பெற விரும்பியதை பெறும் நாள். அப்படி பெறுவதற்கு யாருடைய துணையையும் கேட்டு பெறாமல் தனித்து நின்று அதை பெறுவீர்கள். இது கூடுதல் சிறப்பு இன்று. துலாம் ராசி அன்பர்களே, இன்று குறிப்பிட்ட ஒரு வேலையை நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். எந்த விதமான சிறு குறையும் இல்லாமல் செய்வீர்கள். ஏனென்றால் ஒரு சிறு தவறு கூட இல்லாமல் முழுமையாக சரியாக செய்வது என்று சொன்னால் அது சற்று கஷ்டமான காரியம். அந்த கஷ்டமான காரியத்தை கூட இன்று நீங்கள் நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். நற்பெயர் பெறுவீர்கள்.
விருச்சக ராசி அன்பர்களே, உங்களுக்கு மேலுள்ள பெரியவர்கள் உங்களை அழைத்து மனம் திறந்து பாராட்டுவார்கள் உங்களை. ஏனென்றால் அவர்கள் விரும்புகின்ற ஒரு பணியினை நீங்கள் விருப்பமுடன் செய்வதால். தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் பயணத்தில், வேலை சம்பந்தப்பட்ட பயணத்தில் தேவையற்ற இடையூறுகள் வருகின்ற நாளாக காட்டுகிறது. இன்றைய தினம் அதை தடுத்து நிறுத்த முடியாது. ஆனாலும் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துங்கள். மகர ராசி அன்பர்களே, உங்களது கொள்கை சரியானதே. அந்த கொள்கையை நிறைவேற்ற நீங்கள் செல்லும் வழி அதுவும் நல்ல வழியே. எனவே உங்களுக்கு மதிப்பு இன்று கூடும். மதிப்பு கூடும் நாள் இந்த நாள். கும்பராசி அன்பர்களே, தேவையற்ற பிரச்சனைகளில் தலையிட்டு தேவையற்ற சில கெட்ட பெயர்களை நீங்கள் வாங்கிக் கொள்ள இந்த நாள் காத்திருக்கிறது. பலியாக கூடாது நீங்கள். மீனராசி அன்பர்களே, நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நற்செயல் இன்று நல்லபடியாக நடக்கும். இந்த நாள் நல்ல நாள் உங்களுக்கு. அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.